வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 17 படிவங்கள்ல அடுத்த படிவத்தை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு 3 படிவம் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒன்று, வங்கி பட்டுவாடா எடுக்கிறது எப்படி, ரெண்டாவது லோக்கல் சேல் சிட்டா பில் எப்படி எடுக்கிறது, மூணாவது போனஸ் ஊக்கத்தொகை எப்படி எடுக்கிறது. இந்த மூணும் பார்க்க போறோம். உள்ளூர் விற்பனை சிட்டா, போனஸ் ஊக்கத்தொகை, வங்கி பட்டுவாடா மூணு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்குறோம். இன்னைக்கு இதில் வங்கி பட்டுவாடா எப்படி எடுக்கிறதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு முன்னால அந்த பட்டுவாடா எடுக்கிற தேதியை வந்து நம்ம ஒரு இடத்துல செட் பண்ணிக்கலாம். அந்த தேதியை செட் பண்ற இடம் இங்க அமைப்பு அப்படிங்கிறதுல உள்ள போயிட்டு அமைப்புல இந்த மேல பேமெண்ட் பீரியட்னு ஒன்று வரும். இந்த பேமெண்ட் பீரியட் போனீங்கன்னா எந்தெந்த பீரியடு பட்டுவாடா இப்போ எடுக்க போறீங்கிறது இங்க ஒரு முறை செட் பண்ணிட்டு அதுக்கு நேரம் நீங்க டிக் போட்டீங்கன்னா போதும். ஒவ்வொரு இடத்துல ஒரு 6-7 இடத்துல நம்ம அந்த தேதிகள் அடிக்க வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் அதுவே தேதி வந்து நின்றும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1/3 to 10/3 தான் இப்போ பட்டுவாடா எடுக்க போறோம்னு செட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு நேராக தான் டிக் இருக்கு. இப்போ சேமிக்க கொடுத்துட்றேன். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுன்னா இந்த 1/3 to 10/3ங்கிறது பட்டுவாடா எடுக்கிற இடத்துல, பிடித்தங்கள் போடுற இடத்துல, பேஸ்லிப் எடுக்கிற இடத்துல, மெயில் அனுப்புற இடத்துல எல்லா பக்கமும் அந்த தேதி வந்துடும். அது எங்க போவோம், அமைப்புங்கிறதுல பேமெண்ட் பீரியட் அப்படிங்கிறதுக்கு போகணும். சரி, இப்போ பட்டுவாடா எடுக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். வங்கி பட்டுவாடா இது வந்து நம்ம 17 படிவத்தில் இது வந்து எத்தனாவது படிவம் அப்படின்னா 9வது படிவம். இதுல பட்டுவாடா பதிவேடுன்னு இருக்கும். கொள்முதல் பதிவேடுகளுக்குள்ள பட்டுவாடா பதிவேடு இதுக்குள்ள வந்துருங்க. இதுல அந்த தேதி அதே வந்து நின்றுச்சு பாருங்க. 1/3 to 10/3 அதே வந்துடும். இந்த இடத்துல பால் சேகரிப்பு நிலையம், எல்லா சேகரிப்பு நிலையத்துக்கும் அட் டைம்ல தான் நான் பட்டுவாடா பண்ண போறோம். அதனால அப்படி செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த ரைட் சைடில் இந்த இடத்துல வங்கி பட்டுவாடாங்கிற இடத்துல ஒரு டிக் போட்டுங்க. இதுல எந்தெந்த பேங்க் தனித்தனியாக லிஸ்ட் கொடுப்போம். ஒன்று நம்ம பேங்க் எல்லாம் ஒரு லிஸ்ட்டும், மற்ற பேங்க் நெஃப்ட் பண்ற பேங்க் எல்லாம் மறுபடியும் இன்னொரு லிஸ்டா ரெண்டு பேங்க் லிஸ்டா கொடுப்போம். இப்போ இது இங்க வந்து இங்க நீங்க கிளிக் பண்ணி இந்த என்னென்ன பேங்க் வேணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கங்க. நம்மளோட பேங்க்ல எந்த பேங்க்ல இருந்து பட்டுவாடா பண்ண போறோங்கிறது இங்க செலக்ட் பண்ணிக்கணும். For example Indian bank Bhavani அப்படின்னா இந்தியன் பேங்க் பவானின்னு செலக்ட் பண்ணிக்கங்க. அல்லது ஐஓபி காளிங்கராய மாலைனா ஐஓபி காளிங்கராய மாலை இப்படி செலக்ட் பண்ணிக்கங்க. எந்த பேங்க்குக்கு நம்ம மெயில் பண்ண போறோமோ அந்த பேங்க்கு. அப்புறம் இங்க எந்தெந்த பேங்க்கினுடைய மெம்பர்ஸ் எல்லாம் அந்த பட்டியலில் வரணும் அந்த பேங்க் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இப்போ இந்த கிரியேட் ஜென்ரேட்டுங்கிற பட்டன் கீழே கொடுத்துட்டா போதும், ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆகுது. இப்போ பட்டுவாடா வெற்றிகரமாக தயாராகிவிட்டது. இதில் முதல் 6 காலம் வந்து இந்த மாதிரி ஜீரோவா இருந்தால் நம்மளுடைய கொள்முதலும் பட்டுவாடாவும் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ முடிஞ்சு இப்போ ஷோனு கிளிக் பண்ணிட்டா போதும், நம்மளுடைய பட்டுவாடா வங்கி பட்டுவாடா தயார். வங்கி பட்டுவாடால வங்கி நகல் அப்படின்னு வருது. இந்த வங்கி நகல், சங்க நகல் இந்த மாதிரி ரெண்டு இருக்கு, ரெண்டு எடுத்துக்கலாம். இந்த வங்கி நகல்னா வங்கி நகல் கொடுத்து எடுங்க, சங்க நகல்னா சங்க நகல் கொடுத்து எடுங்க. ஜெனரேட் கொடுத்ததுக்கப்புறம் ஷோ கொடுங்க, அந்த ரிப்போர்ட் பிரிண்ட் வந்துடும். இது வந்து வங்கி பட்டுவாடா 9வது ரிப்போர்ட் எடுக்கிற மெத்தடு. அடுத்த மெத்தடு லோக்கல் சேல் சிட்டா பிரிண்ட் எடுக்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இது வந்து என்ன பண்றோம், இங்க கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ள விற்பனைக்குள்ளேயே வந்துருங்க. உள்ளூர் விற்பனை சிட்டா எடுக்கிற இடம் கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ள விற்பனைக்குள்ள வந்துட்டு இந்த இடத்துல சிட்டான்னு இருக்கு கீழே ரைட் லெஃப்ட் சைடில். இங்க வந்துட்டு எந்த தேதியிலிருந்துன்னு கேக்குது. 1/3/24 இருந்து 31/3/24 வர கொடுத்துட்டு இது உள்ளூர் விற்பனை சிட்டாவும் எடுத்துக்கலாம், மாதிரி பால் விற்பனை சிட்டாவும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம உள்ளூர் விற்பனை சிட்டா செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஆள்னு கொடுத்துட்டு இப்போ சிட்டான்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரொக்க விற்பனை, கடன் விற்பனை எப்படி வித்திருந்தாலும் அது வந்து அந்த லோக்கல் சேல்ஸ் சிட்டா வந்து அப்படியே பிரிண்ட் வந்துடும். ஒவ்வொரு தேதி வரையா போட்டு இப்போ நீங்கள் ஒரு ஷிஃப்ட்ல 10 50 பில் போட்டிருக்கீங்கன்னா 50 பில்லும் பில் நம்பர், என்ன பால், பசும்பாலா எறும்பாலா, எத்தனை லிட்டர், என்ன தொகைங்கிற வரைக்கும் எல்லாமே லிஸ்ட் அவுட் ஆயிரும். இதில் இந்த ரிப்போர்ட் நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய ரிப்போர்ட்ல இந்த 17 படிவங்கள்ல இது வந்து 14வது படிவம், உள்ளூர் விற்பனை பில் சிட்டா. அது இப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாம்பிள் மில்க்குக்கும் அதே இதில் போய் சாம்பிள் மில்க் சிட்டாவும் எடுத்துக்கலாம். அடுத்தது போனஸ் இன்சென்டிவ் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த கொள்முதல் பதிவேடுகளில் கீழே ஊக்கத்தொகை போனஸ்னு ஒன்று இருக்கும். ஊக்கத்தொகை போனஸ்க்குள்ளே வந்துருங்க. இந்த ஊக்கத்தொகை போனஸ்ல இப்போ எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் கேட்குது. 1/3/24லேருந்து 31/3/24 நான் கொடுத்துட்டு இங்கே ஆள் கொடுத்துக்கிறேன். இங்கே அதனுடைய லிட்டர் என்னவோ அது இங்கே காட்டும். இப்போ நான் ஊக்கத்தொகையாக வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கிற மிகையூதியம் போனஸா ஆடிட் ரிப்போர்ட்டை பொறுத்துங்கிறது இருக்கு. நான் ஊக்கத்தொகைனா இங்கே ஊக்கத்தொகை மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கிங்க. இங்கே ரைட் சைடில் கிளிக் பண்ணிட்டு ஒரு லிட்டருக்கு எத்தனை ரூபாய் எனக்கு கொடுக்கணும், அது இங்கே 3 ரூபாய்னு கொடுத்துக்கிறோம். 3 ரூபாய்னு கொடுத்துட்டு இங்கே கொள்முதல் விவரங்களை எடுக்கன்னு கிளிக் பண்ணிட்டா அந்த மாசத்துக்கு நம்ம கொடுத்துருக்கிற தேதி 1/3 to 31/3க்குரிய லிட்டர் எவ்வளவோ ஒவ்வொருத்தரோட மெம்பரையும் தனித்தனியாக கணக்கு போட்டுக்கும். இதில் அரசுங்கிறதுல போய் 3 ரூபாய்னு கொடுத்துக்கலாம். அல்லது அரசுல 2 ரூபா 65 பைசா, சங்கத்தோட கான்ட்ரிபியூஷன் 35 பைசானா அப்படி தனித்தனியாக கொடுத்துக்கலாம். அல்லது 3 ரூபா ஒன்றா அரசு ஊக்கத்தொகையிலேயே கூட கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா பேங்க் பேமெண்ட்டுங்கிறது இங்கே இந்த இடத்துல டிக் போட்டுட்டு கால்குலேட் இன்சென்டிவ்னு கொடுத்தோம்னா இன்சென்டிவ் கணக்கீடு வெற்றிகரமாக முடிஞ்சதுன்னு வந்துடும். இதில் எந்தெந்த பேங்க் அதெல்லாம் செலக்ட் பண்ணி இன்சென்டிவ் பேமெண்ட் ரிஜிஸ்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், இன்சென்டிவ்னுடைய பட்டுவாடா பதிவேடு வந்துடும்.